உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
பொல்லாத நேரம் சாமி. பொண்டாட்டிக்கிட்ட வந்து வசவு பாடுற நேரம், பொண்டாட்டிக்கிட்ட வந்து செருப்படி வாங்குற நேரம். லாப வெறி இருக்குது, எப்படியாச்சும் லாபத்தை பார்க்கணையா. இந்த மாதம் லாபம் சம்பாதிக்காம கூடாதியா. ஆனால் தொழில் கிடைக்குது, வேலை கிடைக்குது, கூலி ஆப்பிள்ளையா சாமி. பின் மண்டையில் வலிக்குது, ஏன் வலிக்குது தெரியல. டாக்டர்கிட்ட போனால் ஸ்கேன் எடுத்தால் நல்லா இருக்குதுன்றார், ஆனால் வலிக்குது. எவனோ ஒருத்தன் கல் எங்கேயோ அடித்தாங்க உங்கள் தலையில் வந்து விழுது. சை, இதுக்கு முன்னாடி மொத்தமாக குடும்பமே வந்து என்ன உண்ண உணவு உடுத்த உடைக்கே கஷ்டமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் அப்படியே உண்ண உணவு உடுத்த உடைக்கு அப்படியே ஏதோ பணம் வர மாதிரி இருந்து வருது. பிறகு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? தொழிலில் இப்போ தான் நீங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு மாதம் மூணு மாதம் வேலை செஞ்சதுக்கான கூலி மொத்தமாக வருது. இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலாம். கடலே வத்த போகுது. உங்கள் எந்த பணம் வந்தாலும் அவ்வளோதான் போ, எல்லாம் அப்படி வந்த உடனே அப்படி அப்படி எரிஞ்சு சாம்பலாகி போகுது காசு.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை ஐந்து முப்பது P M முதல் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை ஐ ஒன்று ஐம்பத்தொன்று A M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கன்னிராசி அன்பர்களே, உங்களை நான் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக அறிவேன், நீங்களும் என்னை அறிவீர்கள். சரி, இப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பித்திருக்கக்கூடிய நேரமே பொல்லாத நேரம் சாமி. பொண்டாட்டிக்கிட்ட வந்து வசவு பாடுற நேரம், பொண்டாட்டிக்கிட்ட வந்து செருப்படி வாங்குற நேரம். இது ஆணாக இருந்தால், பெண்ணாக இருந்தால் புருஷன்கிட்ட செருப்படி வாங்குற நேரம். அப்படி தான் ஆரம்பமாகுது. ஓப்பனிங் அப்படி தான் இருக்குது. கம்முன்னா கம்மு, கம்முனாட்டி கோ.
கம்நாட்டி கோ தான் கம்நாட்டின்ட்டான். இங்கிலீஷை வந்து ஷார்ட்டாக கம்நாட்டி, கம்நாட்டி கோ, கம்நாட்டி, come not, come not, come நாட்டு தான் கம்நாட்டி. அதனால் இப்படித்தான் ஆரம்பிக்குது. பொண்டாட்டிக்கிட்ட வசவு வாங்குற மாதிரி தான் இந்த மாதம் ஆரம்பிக்குது. பிச்சை எடுத்தாராம் பெருமாளே, அதை பிடுங்கி தின்றாராம் அனுமாரே, அப்படி தான் ஆரம்பிக்குது. மனசில் மட்டும் ஒரு லாப வெறி இருக்குது. எப்படியாச்சும் லாபத்தை பார்க்கணையா இந்த மாதம், லாபம் சம்பாதிக்காம கூடாதியா. ஆனால் தொழில் கிடைக்குது, வேலை கிடைக்குது, கூலி ஆப்பிள்ளையா சாமி. கூலி வந்தால் தானே லாபம், கூலியே வரலையே. நீ மேனேஜராக இருந்தாலும் வந்து கூலி வரல, நீ சாதாரண வந்து கிளர்க்காக இருந்தாலும் வரல, மூட்டை தூக்குறனா இருந்தாலும் சாமி எல்லாம் வாரக்கணக்கில் வாங்கிக்கோங்க. நம்மெல்லாம் சனிக்கிழமை கொடுக்க போகிறோன்னு சனிக்கிழமை கேட்டாங்க, அடுத்த சனிக்கிழமைன்னு சொன்னேங்க நான். கொஞ்சம் இப்போ செக்கு லேட் ஆகுதுங்க, அவ்வளோதான். இதுதான் நிலமை.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இப்படி ஆரம்பிக்குது. சரி வாங்க, ஆகாயத்தை சுற்றி பார்ப்போம், ஏதாவது வந்து தென்படுதா? ஆ, உங்களுக்கு ஏதாவது யோகம் தென்படுதா? நானும் ஆகாயத்துக்கு போனால் தானே. ஆ, அதெல்லாம் எவ்வளோ செலவாகும் தெரியுமா? ஃப்ளைட்டுக்கெல்லாம் காசு, வாயேஜர் எடுத்துகிட்டு போகணும், விண்கலம் வேணும், அதுக்கெல்லாம் வந்து பணம் நிறைய செலவாகுது இல்லை. வாங்க பரவாயில்ல, என் காசில் நான் போகிறேன், வாங்க நீங்கள் ஃப்ரீயாக கேளுங்க. ரைட், இப்போ தான் அப்படியே வந்து இறங்கினேன். ம் ஆகாயத்தில் அப்படியே பார்க்குறேன், முந்நூற்றறுபது டிகிரியை பார்த்தா கடந்த ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரல உங்களுக்கு பின் மண்டையில் வலிக்குது. ஏன் வலிக்குது தெரியல. டாக்டர்கிட்ட போனால் ஸ்கேன் எடுத்தால் நல்லா இருக்குதுன்றார், ஆனால் வலிக்குது. எவனோ ஒருத்தன் கல் எங்கேயோ அடித்தாங்க உங்கள் தலையில் வந்து விழுது. சை, ஃபேன் கூட தலைமையில் விழுந்துடுதியா? இந்த ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம். அப்படி இருக்குது நேரம். வண்டி வாகன விபத்து, ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டணும், இல்லைன்னா அவ்வளோதான், தலையை காவு வாங்கிடும். பிறகு இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்தீங்களா என் கருணை.
ஒரு மாதத்துக்கு சொல்ல சொன்னாக்க நான் ரெண்டு மாதத்துக்கு சொல்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ கருணை பாருங்கள் உங்கள் மேலே எனக்கு. ரெண்டரை மாதத்துக்கு சொல்கிறேன். ஆக இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உங்களுக்கு ஷேர் பிஸ்னஸ்ஸு, கொடுக்கல் வாங்கல், ஸ்பெகுலேஷனு, கமிஷன் ஏஜென்சி, புரோக்கரேஜ் தொழில், இதிலெல்லாம் பணம் வருகிறது வருகிறது வருகிறது. இப்படி மூணு முறை சொன்னாக்க எனக்கு பட்சி அடிக்குது வானத்திலிருந்து அர்த்தம் வந்துடும். பிறகு இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம், இப்போவும் பத்து நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன் பாருங்க. இது எப்படிப்பட்ட காலகட்டம்? இதுக்கு முன்னாடி மொத்தமாக குடும்பமே வந்து என்ன உண்ண உணவு உடுத்த உடைக்கே கஷ்டமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் அப்படியே உண்ண உணவு உடுத்த உடைக்கு அப்படியே ஏதோ பணம் வர மாதிரி இருந்து வருது. பிறகு
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இப்போ ஒரு நாலு நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? தொழிலில் இப்போ தான் நீங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு மாதம் மூணு மாதம் வேலை செஞ்சதுக்கான கூலி மொத்தமாக வருது. இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம். பிறகு இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதிமூணு செப்டம்பர் பார்த்தீங்களா. ஏன் என்னையா இது உங்களுக்கு இந்த வாட்டி போனஸ் தான் போங்க, ஏதோ என் வாயிலிருந்து வருது போங்க. நான் ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு சொல்கிறேன். இந்த இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதிமூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் கடலே வத்த போகுது. உங்கள் எந்த பணம் வந்தாலும் அவ்வளோதான் போ, எல்லாம் அப்படி வந்த உடனே அப்படி அப்படி எரிஞ்சு சாம்பலாகி போகுது காசு. அதனால் சகோதரனை திட்டுறீங்க, சகோதரியை திட்டுறீங்க, உங்களால் தான் சீ போ, எல்லோரும் தனி கொடுத்துரும் போங்க. வந்து என்னுடைய இலவு எடுக்கிறீங்க இங்கே உட்காந்துக்கிட்டு. நான் எவ்வளோ சம்பாரிச்சாலும் எல்லாம் உங்களுக்கே போகுது. கல்யாணம் ஆகாமல் இருந்தால் சகோதர சகோதரிகளை, கல்யாணம் ஆச்சுன்னா மனைவியினுடைய சகோதர சகோதரி திட்டுறீங்க. ஹே உனக்கு சோறு போடுறதே தண்டம், உன் புரு வந்து உன் குடும்பமே வந்து இங்கே சாப்பிடுது, அண்ணன் தம்பிங்களா போ சொல்லு. மனைவி சம்பாரித்து கணவன் வந்து சமையல் கட்டில் வேலை பார்க்குற குடும்பமாக இருந்தாக்கா மனைவி திட்டுறாயோ, நயா நீ உனக்கே நான் வடிச்சு கொட்டுறது பெரிய விஷயம், இதில் வேறு அண்ணன் தம்பிங்களா தூக்கி போ வெளியே போ அப்படின்றாங்க. இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதிமூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம். இப்படி சொல்லணும் ஜோசின்னு சொன்னா சும்மாவா? பிறகு ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் பணத்துக்கு என்ன சொல்கிறது, பிச்சை எடுக்காத குறை இந்த ஒரு மாதம். நீங்கள் கடந்த காலம் சொன்னால் தானே நிகழ்காலத்தில் வந்து அது எப்படி பாதிக்கும், உடனடியாக நீங்கள் அதுக்கான தற்காப்பு நடவடிக்கை எப்படி எடுக்கலான்றதுக்கு உங்கள் ஜாதகத்தை வந்து நீங்கள் எங்களுடைய கூகுள் மீட் கிளாஸில் தெரிஞ்சுப்பீங்க, இல்லைன்னா எங்கிட்ட ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுப்பீங்கன்னுக்காக சொல்கிறோம். ரைட். பிறகு உங்கள் நலன் கருதி இந்த கட பதவியின் கடைசியில் பண வரவு நாட்களும் சந்தாஷ நாட்களும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் இந்த மாதிரி எச்சரிக்கை உணர்வுகளை தரக்கூடிய அந்த விழிப்புணர்வு தரக்கூடியதற்காக ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் இந்த மாதிரி உங்களுக்கு பிச்சை எடுத்தாரம் பெருமாள் அதை பிடுங்கி தின்னர் அனுமார்ன்றது இன்னும் ஆறு எட்டு பத்து மாதத்துக்கு இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் காப்பாற்றப்படுவீங்கன்னு சொல்லி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.